கூட்டத்துல நீங்க வந்து தவெக அதிமுகவாக மாறும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
சரி,
தவெக வந்து அதிமுகவாக
அப்படி சொல்லவே இல்லை. நான் எங்க சொன்னேன்? நீங்களா ஒரு கருத்து கேட்கக்கூடாது. நான் சொன்ன கருத்து என்ன, தமிழக வெற்றி கழகத்தில் பல பேர் இணைகின்ற வாய்ப்பு இருக்கிறது, எந்த கட்சி வேணா இருக்கும் அப்படிதான் சொன்ன தவிர அதிமுக மாறும்னு எங்க சொன்ன? நீங்களே எடுத்துட்டு அவர் கருத்து கேட்டா நான் என்னதான் பதில் சொல்லுவேன்?
சார், கூட்டம் நடத்துவதற்கான அது பர்மிஷன் கொடுத்துட்டாங்களா?
ஏன்னா அதெல்லாம் எனக்கு விட்டுருங்க, நான் சொல்லியாச்சு. அதுக்கு மேல கேள்வியை கேட்கக்கூடாது. நீங்க இந்த கேள்வி எதுக்கு கேட்கறீங்க? இல்ல நான் என்னங்க நீங்க இது என்ன கேட்கறீங்க?
இல்ல, பர்மிஷன் வந்துருச்சு அப்படின்னு
நான் தான் சொல்லியாச்சு தெளிவா. தெளிவா சொன்னதுக்கு பிறகு உங்களுக்கு புரிஞ்சுக்கங்க இல்லையா? நல்லா தெளிவா புரியுது. நீங்க எந்த பத்திரிக்கை?
மாலை மலர், மாலை மலர், மாலை மலர்.
சரி, நான் கேட்ட கேள்வி விளக்கம் கேட்டீங்களே இல்லையா? நீங்க தெளிவா சொன்னேன். கொடுக்க வேண்டிய உங்களுக்கு வந்து உங்க பேர்ல ஒரு குற்றச்சாட்டு தான் உங்களுக்கு தான் நோட்டீஸ் கொடுக்கணும். உங்களுக்கு கொடுக்கல,
அப்ப கூட்டம் நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை.
தடையே இல்லை. அது அப்படி கேட்ட இல்ல.
அதுக்கு அதை கிளியர் பண்ணாதான் கேட்கிறேன் சார், வேற ஒண்ணும்.
கூட்டம் நடத்துவதில் எந்த விதமான தடைகளும் இல்லை.
ஆனா 84 அந்த நிபந்தனைகள் விதிச்சாங்களா?
சார், முன்னாள் அமைச்சர்.
இல்ல, அதெல்லாம் மாறிடுச்சு.
எவ்வளவு
இப்ப கொடுக்கல, ஃப்ரீயா இருக்கா.
இப்போ இந்த இடம் வந்து HRNC சொந்தமானது.
ஆனா இப்ப
இது வந்து அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி.
யாரு கூட சொன்னா?
அறநிலையத்துறை அதிகாரி.
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்றேன்.
சார், அது சம்பந்தமான கடிதம் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்காங்க.
இருங்க இருங்க. நீங்க என்னங்க ஒரு கேள்வி கேட்டா இத்தனை பேர் கேள்வி கேட்டா என்ன சார்? உங்க இஷ்டத்துக்கு கேட்கக்கூடாதுங்க. ஏதோ ஒருத்தர் கேளுங்க. HRNC பொறுத்தவரையிலும் கடிதங்கள் கொடுப்பது அந்த துறையை சார்ந்திருக்கிற ஆணையத்திற்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அங்கே கொடுக்கப்படவில்லை. முதலில் தெரிந்து கொள்ளுங்கள், தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். எந்த இடத்துல லிட்டிகேஷன் இருக்கிறோ அந்த இடத்துக்கு தான் நோட்டீஸ் கொடுக்கணும். அதை விட்டு விட்டு காவல்துறைக்கு தான் கொடுத்திருக்கிறார். ஒரு ஜம்ப் மேல போயிட்டாங்க. ஏதோ ஒன்று உங்களுக்காக பத்திரிகை ஒரு செய்திகள் வேண்டும் என்பதற்காக தெளிவாக அந்த கோயில் அறங்காவல் மூலமாக இந்த கோயிலை பொறுத்தவரையிலும் HRNC வருகிற போது முழுமையாக இந்த கோயிலுக்கு சொந்தமாக இந்த இடம் இருக்கிறது என்று உயர்நீதிமன்றத்தில் ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
சார், முன்னாள் அமைச்சர் உங்க அரசியல்லையே வந்து பிகேஜி கத்துக்குட்டி தான், இன்னும் எதுவும் சரியான முறையில் இது பண்ண மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு விமர்சனம்.
ஒருத்தர் ஒரு கருத்துக்கள் சொல்லுவார், எல்லாரும் கருத்து சொன்னா நல்லா இருக்காது. அப்புறம் அதுக்கு நான் ஒன்றும் சொல்லக்கூடாதுல்ல. நான் சொன்னா பெரியவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் எனக்கு வாயை கொடுங்க. ஏன்னா அவர் இருங்க கத்துக்குட்டின்னு சொன்னாரு, எப்படி மந்திரி பதவி எடுத்தாங்க எதுக்கு? ஆனா அதெல்லாம் ஒருத்தர் பத்தி ஒருத்தர் கருத்து சொல்லக்கூடாது,
நேற்று இந்த கூட்டத்துல புதுசா யாராவது கட்சியில சேர்றாங்க?
பொறுத்திருந்து பார்க்கணும்.
நேற்றைய கூட்டத்துல கொங்கு மண்டலத்தை நீங்க தான் பொறுப்பேற்று நடத்த போறீங்க, மிகப்பெரிய தாக்கத்தை கொண்டு வர போறீங்கன்னு பேசுனதா சொல்லி தகவல் இருக்கு. அந்த மாதிரி நீங்க என்ன பேசுனீங்க? முக்கியமான
இல்லை, முக்கியமான இல்லை, எல்லாரையும் இணைப்போம், எல்லாரும் ஒற்றுமையா போவோம். நீங்க வந்தாலும் சேர்த்துக்குவோம்.
அதிமுக இருக்கும்போது நீங்க உங்களை நீக்கினதுக்கு அப்புறம் நீங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மனு அனுப்புனீங்க, விசாரணையை மீண்டும் தொடங்கணும், யார் பொதுச் செயலாளர்.
ஆமா, இல்ல நான் என்ன சொல்றேன், வழக்கு வந்து பெண்டிங்கில் இருக்குங்க, அது தனி செப்பரேட், அது புரியுதுங்களா?
இப்ப அந்த வழக்கு என்ன பண்ண போறீங்க?
அதுக்கு இதுக்கு இணைக்கூடாது. நான் விருப்பப்பட்டு இந்த இயக்கத்திலே சேர்ந்தாச்சு, புரியுதுங்களா? என்னை உறுப்பினரை நீக்குவதற்கு 72 இருந்திருக்கிறேன், தலைவர் காலத்தில் இருக்கிறேன், அது வந்து உயர்மட்ட குழு வரையிலும் நான் இருக்கிறேன். என்னை வந்து புதிதாக வந்தவர்கள் நீக்க இயலாது. அதுதான் அந்த ரீசன் கொடுத்துருக்காங்க. அது சொன்னது தான் சொன்னேன். 250 பக்கம் இந்த 2500 பக்கம் கொடுத்தா பார்த்துக்க வேண்டியது நாங்கள். அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது அவங்க. அது தேர்தல் ஆணையம் தான் தெளிவான விளக்கத்தை சொல்லுவார்கள். அவங்க தான் முடிவு செய்யணும். எல்லா கேஸும் பெண்டிங் இருக்கு இல்லைங்களா? 7 கேஸ் பெண்டிங் இருக்கு. அவங்க டிசைடிங் அத்தாரிட்டி அவங்க. அதனால நம்ம அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு முடியாது. நான் விருப்பப்பட்டு இந்த இயக்கத்தை சேர்ந்துட்டேன். கடுமையாக உழைக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. என்னை வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். என்னை அரவணைத்து செல்கிற ஒரு இயக்கத்தில் இணைவதில் தவறே கிடையாது.
சார், இந்த பாமக இடஒதுக்கீடு ஆர்ப்பாட்டம் இது அழைப்புதல் கொடுத்தாங்க. பாமக இடஒதுக்கீடு ஆர்ப்பாட்டம்
தலைமை முடிவு செய்யும். எனக்கு கடிதத்தை வாங்கிட்டா இல்லையா, தலைவர் தான் முடிவு பண்ணணும்.
உங்களுக்கு எப்படி வரவேற்பு இந்த தவெக?
தலைவர் காலத்தில் நான் எப்படி இருந்தோனோ, அம்மா காலத்தில் எப்படி இருந்தோனோ அதை போலதான் வரவேற்பேன்.
Okay sir.
நான் மற்றற்ற மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். நீங்களும் அதில் சேர்ந்து கொள்ளலாம்.